Hi friends, welcome to channel Kalam Universe. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 100 days 200 units free test series பார்த்தீங்கன்னா கொண்டு போயிட்டுருக்கோம். இது யாருக்காக பார்த்தீங்கன்னா TNPSC group 1, group 2 and group 4 prepare பண்ணுறவங்களுக்காகவும், TNUSRB SI PC prepare பண்ணுறவங்களுக்காகவும் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் சீரிஸ் கொண்டு போயிட்டுருக்கோம். ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு 14 டெஸ்ட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். அதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்து டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கிங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 7th ஜாகிரஃபியில் வளங்கள் அப்படின்ற லெசனும், அதே 7th ஜாகிரஃபியில் சுற்றுலா அப்படின்ற லெசனும் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு. நம்ம டெஸ்ட் வைக்கிற எல்லா லெசனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான லெசன்ஸ் மட்டும் தான் வச்சுட்ருக்கோம். நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். தெகிரி அணை எங்குள்ளது அப்படின்றதான் ஃபஸ்ட்டு கொஸ்டின். ஓகே, ஆன்சர் பார்த்தாலாம். தெகிரி அணை எங்குள்ளது அதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட். உத்தரகாண்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த தெகிரி அணை இருக்குது. நோட் பண்ணிக்கங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நீர்மின் சக்தி எப்படின்னு பாருங்கள். இந்த தெகிரி அணையில் பார்த்தீங்கன்னா நீர்மின் சக்தி எடுத்துகிட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2400 மெகாவாட் பார்த்தீங்கன்னா உற்பத்தி திறனில் பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டு பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. நோட் பண்ணிங்க, 2400 மெகாவாட் நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், த்ரிகார்ஜஸ் எப்படின்னு பாருங்கள். த்ரிகார்ஜஸ் அணை எங்குள்ளது? த்ரிகார்ஜஸ் அணை எங்குள்ளது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா சீனா. சீனாவில் பார்த்தீங்கன்னா இந்த த்ரிகார்ஜஸ் அணை அப்படின்ற அணை இருக்குது. ஓகே, இது எந்த நதிக்கரையில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நதியில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா யாங்ஸி. எப்படின்னு பாருங்கள், யாங்ஸி. யாங்ஸி அப்படின்ற அணையில் தான் பார்த்தீங்கன்னா, சாரி அப்படின்ற நதியில் தான் பார்த்தீங்கன்னா இந்த த்ரிகார்ஜஸ் அணை பார்த்தீங்கன்னா இருக்குது. நோட் பண்ணிங்க, சீனாவில். ஓகே, அடுத்த கொஸ்டின், சிலி நாடு எந்த உலோகத்தில் முதலிடத்தில் உள்ளது எப்படின்னு பாருங்கள். சிலி நாட்டில் எந்த உலோகம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ப்ரொடக்ஷன் ஆகுது அப்படின்றதான் கேள்வி. முக்கியமாக ப்ரொடக்ஷன் பண்ணுற சிலி நாட்டில் என்ன உலோகம் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் அதிகமாக பண்ணுறாங்க அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தாலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா தாமிரம். தாமிரம் தான் பார்த்திங்கன்னா சிலி நாட்டில் அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த தாமிரம் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எப்படின்னா பார்த்தீங்கன்னா 4ல் 3 பங்கு, சாரி 4ல் 3 பங்கு பார்த்தீங்கன்னா இந்த தாமிரம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் கேபிள்ஸ் எப்படின்னு பாருங்கள். எலக்ட்ரிக்கல் கேபிள்ஸு, கம்யூனிகேஷன் பார்ட்ஸ், அதாவது தொலைத்தொடர்பு அந்த சாதனங்கள்லாம் இது பண்ணுறதுக்கு இந்த தாமிரம் யூஸ் ஆகுது. நோட் பண்ணிக்கங்க. ஃபோர்த்து கொஸ்டின், கோலார் தங்கவயல் எங்கு உள்ளது எப்படின்னு பாருங்கள். கோலார் தங்கவயல் எங்கே உள்ளது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா கர்நாடகா. கர்நாடகாவில் தான் பார்த்தீங்கன்னா இந்த கோலார் தங்கவயல் இருக்குது. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இந்த கோலார் தங்கவயலில் பார்த்தீங்கன்னா தங்கம் எடுக்கிறாங்க. ஓகே, தங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ப்ரொடக்ஷன் எங்கே பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனாவில். சீனாவில் தான் பார்த்தீங்கன்னா அந்த தங்கம் பார்த்தீங்கன்னா அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. நோட் பண்ணிக்கங்க. ஐந்தாவது கொஸ்டின், பைரோசோப் எப்படின்னு பாருங்கள். பைரோலோசைட் எப்படின்னு பாருங்கள். பைரோலோசைட் என்பது எதன் தாது? பைரோலோசைட் என்பது பார்த்திங்கன்னா எதன் தாது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தோம்னா ஐந்தாவது கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா மேங்கனீஸ். மேங்கனீஸோட தாது தான் பார்த்தீங்கன்னா இந்த பைரோலோசைட். இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் ப்ரொடக்ஷன் பார்த்திங்கன்னா பண்ணுறதுக்கு இந்த மேங்கனீஸ் அதிகமாக யூஸ் ஆகுது. மேங்கனீஸ் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் ப்ரொடக்ஷனுக்கு அதிகமாக யூஸ் ஆகுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மேங்கனீஸ். நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் புதுப்பிக்கக்கூடிய வளம் எது எப்படின்னு பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் பார்த்தீங்கன்னா புதுப்பிக்கக்கூடிய வளம் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். தங்கம், இரும்பு, பெட்ரோல், சூரிய ஆற்றல்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் பார்த்தோன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா சூரிய ஆற்றல். சூரிய ஆற்றல் தான் ஆன்சர். நோட் பண்ணிக்கங்க. அடுத்த கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின், மிகப்பெரிய சூரிய ஆற்றல் திட்டம் இந்தியாவில் எங்கு உள்ளது? எப்படி பாருங்கள். மிகப்பெரிய சூரிய ஆற்றல் திட்டம் பார்த்திங்கன்னா இந்தியாவில் எங்கே இருக்குது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா கமுதி. செவன்த்துக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கமுதி. இங்கே பார்த்தீங்கன்னா 4550 குரோர், அதாவது கோடி பார்த்திங்கன்னா மதிப்பீட்டில் இந்த திட்டம் பார்த்திங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கு. 4550 கோடி வேல்யூவில் பார்த்திங்கன்னா இந்த சூரிய மின் ஆற்றல் திட்டம் பார்த்திங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கு. இந்தியாவிலேயே அது மிகப்பெரிய சூரிய ஆற்றல் திட்டமாக இந்த கமுதியில் இருக்குது. நோட் பண்ணிங்க. ஓகே, எட்டாவது கொஸ்டின், கமுதி சூரிய ஆற்றல் சூரிய ஒளி மின்சக்தி திட்டம் எப்போது நிறைவேற்றப்பட்டது? கமுதி சூரிய ஒளி மின்சக்தி திட்டம் எப்போது நிறைவேற்றப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்திங்கன்னா செப்டம்பர் 2016. செப்டம்பர் 2016 தான் பார்த்திங்கன்னா இந்த திட்டம் பார்த்திங்கன்னா நிறைவேற்றப்பட்டிருக்கு. நோட் பண்ணிக்கங்க. எவ்வளோ மெகாவாட் திறனில் பார்த்திங்கன்னா இந்த திட்டம் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 648 மெகாவாட். 648 மெகாவாட்டில் பார்த்திங்கன்னா இந்த திட்டம் பார்த்திங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கு. நோட் பண்ணிக்கங்க. அடுத்த கொஸ்டின், ஒன்பதாவது கொஸ்டின், எந்த நாடு உலகின் முன்னணி மேங்கனீஸ் உற்பத்தி செய்யும் நாடு ஆகும்? எந்த நாடு பார்த்திங்கன்னா உலகின் முன்னணி மேங்கனீஸ் உற்பத்தி செய்யும் நாடு அப்படின்றதான் கேள்வி. ஒன்பதாவது கொஸ்டின் ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா. தென்னாப்பிரிக்கா தான் பார்த்திங்கன்னா உலகத்தில் பார்த்திங்கன்னா முன்னணி மேங்கனீஸ் உற்பத்தி செய்யும் நாடுகளாக இருக்குது. மற்ற நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா இந்தியா, பிரேசில், சீனாலாம் பார்த்திங்கன்னா உற்பத்தி செய்யுது. ஆனால் பார்த்திங்கன்னா முன்னணி உற்பத்தி செய்யும் நாடுகள்னால் பார்த்திங்கன்னா நாடுனா என்ன பார்த்திங்கன்னா தென்னாப்பிரிக்கா. மற்ற நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா உற்பத்தி ஆகிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். மற்ற நாடுகளும் அது உற்பத்தி செய்கிறாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. பத்தாவது கொஸ்டின், நிலக்கரியிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் எது? நிலக்கரியிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் எது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்திங்கன்னா வெப்பசக்தி. வெப்பசக்தி தான் பார்த்திங்கன்னா நிலக்கரியிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் மின்சாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஹீட்டை வச்சு இந்த மின்சாரம் பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க. இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அனல் மின்சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அனல் மின்சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அனல் மின் சக்தி. இது பார்த்திங்கன்னா முன்னாடி உற்பத்தி செய்யும் நாடு எதுன்னு பார்த்திங்கன்னா சீனா. எப்படின்னா ஹீட்டை வச்சு நிலக்கரியிலிருந்து பார்த்திங்கன்னா மின்சாரம் உற்பத்தி செய்யும் முன்னாடி நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சீனா. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, 11வது கொஸ்டின், சுற்றுலா வகையில் மிக பழமையானது எது? சுற்றுலா வகையிலே பார்த்திங்கன்னா மிக பழமையானது எது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்திங்கன்னா சமய சுற்றுலா. சமய சுற்றுலா பார்த்திங்கன்னா மிக பழமையான சுற்றுலா வகை. நோட் பண்ணிங்க. புனித தலங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சுற்றுலா மூலம் எல்லாம் செல்வாங்க. நோட் பண்ணிங்க. சமய சுற்றுலா பார்த்திங்கன்னா புனித தலங்களுக்கு அதிகமாக போவாங்க. அடுத்த கொஸ்டின், 12வது கொஸ்டின், எந்த மாநிலத்தில் காசிரங்கா தேசிய பூங்கா அமைந்துள்ளது? எப்படின்னு பாருங்கள். எந்த மாநிலத்தில் பார்த்திங்கன்னா காசிரங்கா தேசிய பூங்கா அமைந்துள்ளது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்திங்கன்னா அசாம். அசாமில் தான் பார்த்திங்கன்னா இந்த காசிரங்கா தேசிய பூங்கா அமைந்துள்ளது. இங்கே பார்த்திங்கன்னா புலி, மான், எருமை பார்த்திங்கன்னா முக்கியமாக இருக்குது. புலி, மான், எருமை நோட் பண்ணிங்க. காட்டெருமை இருக்குது பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா முக்கியமாக இருக்குது. அடுத்த கொஸ்டின், 13வது கொஸ்டின், பின்வருவனவற்றில் இந்தியாவில் இல்லாத கடற்கரை எது? இந்தியாவில் இல்லாத கடற்கரை எது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்திங்கன்னா மியாமி. மியாமி தான் பார்த்திங்கன்னா இப்போ கொடுக்கப்பட்டுள்ள இந்தியாவில் இல்லாத கடற்கரையாக இருக்குது. இந்த மியாமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ஃப்ளோரிடா மாகாணத்தில். அமெரிக்காவில் பார்த்திங்கன்னா ஃப்ளோரிடாவில் பார்த்திங்கன்னா இந்த மியாமி கடற்கரை இருக்குது. நோட் பண்ணிக்கங்க. ஒரு முக்கியமான கடற்கரையாக இருக்குது. நோட் பண்ணிக்கங்க. 14வது கொஸ்டின், இந்திரா காந்தி தேசிய பூங்கா எங்கே அமைந்துள்ளது? இந்திரா காந்தி தேசிய பூங்கா பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலாம் ஆன்சர் பார்த்திங்கன்னா கோவை, கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா இந்த இந்திரா காந்தி தேசிய பூங்கா அமைந்துள்ளது. ஓகே, இந்த நீலகிரியில் பார்த்திங்கன்னா முக்கூர்த்தி தேசிய பூங்கா இருக்குது. பார்த்திங்கன்னா எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா முக்கூர்த்தி தேசிய பூங்கா எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா இந்த நீலகிரியில். அடுத்த கொஸ்டின், 15வது கொஸ்டின், எந்த நீர்வீழ்ச்சி சேர்வராயன் குன்று பகுதியில் அமைந்துள்ளது? எப்படின்னு பாருங்கள். எந்த நீர்வீழ்ச்சி பார்த்திங்கன்னா சேர்வராயன் குன்று பகுதியில் அமைந்துள்ளது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்திங்கன்னா கிளியூர் நீர்வீழ்ச்சி. கிளியூர் நீர்வீழ்ச்சி தான் பார்த்திங்கன்னா சேர்வராயன் மலை குன்றுகளில் பார்த்திங்கன்னா அமைந்துள்ளது. இது பார்த்திங்கன்னா கிழக்கு தொடர்ச்சி மலையில் இருக்குது. நோட் பண்ணிக்கங்க. கிழக்கு தொடர்ச்சி மலையில் இந்த சேர்வராயன் குன்றுகளில் குன்று பகுதியில் இந்த கிளியூர் நீர்வீழ்ச்சி இருக்குது. நோட் பண்ணிக்கங்க. அமைஞ்சிருக்கு. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இதுவரையும் பார்த்திங்கன்னா நம்ம 15 கொஸ்டின்ஸ் பார்த்துருப்போம். 15க்கு உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பார்த்திங்கன்னா TNPSC group 2 and group 4 படிக்கிறவங்களுக்காக பார்த்திங்கன்னா ஃப்ரீ கிளாஸஸ் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா தனித்தனியாக group 2 and group 4 next year, அதாவது 2025க்காக பார்த்திங்கன்னா 25 எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக பார்த்திங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்சஸ் கொடுத்துட்ருக்கோம் தனித்தனியாக. அப்புறம் அதாவது தமிழுக்கு, மேக்ஸுக்கு, அதேமாதிரி சயின்ஸுக்கு அப்படின்றது தனித்தனியாக, ஜிஎஸ்க்கு அப்படின்னு சொல்லி தனித்தனியாக டெஸ்ட் பேட்ச் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு அதோட லிங்கோட டிஸ்கிரிப்ஷன் கொடுங்க. தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகே, ஓகே, இந்த டெஸ்ட் சீரியஸோட அடுத்த டெஸ்ட் என்ன பார்த்தாலும் டெஸ்ட் 15 எக்கனாமிக்ஸு. என்ன டெஸ்ட்டுன்னு பார்த்தாலும் 10th எக்கனாமிக்ஸும் உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து, அதே மாதிரி பார்த்திங்கன்னா அரசாங்கமும் வரிகளும் அப்படின்ற லெசன் இருக்குது. ஓகே, இதுதான் பார்த்திங்கன்னா அடுத்த டெஸ்ட்டு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் TNPSC ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.